அனைவருக்கும் வணக்கம். அத்தினாபுர அரசவை அது தூதுவர் கிருஷ்ணனுக்காக காத்திருக்கிறது. கிருஷ்ணர் வருகிறார். இந்த பாரத போரை தடுக்க வேண்டுமானால் நீங்கள் பாண்டவர்களுக்குரிய நாட்டினை கொடுங்கள் என கேட்கிறார். அதற்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை. பரவாயில்லை, 5 நாடுகளாவது கொடுங்கள், அதுவும் இல்லை. 5 ஊர்கள், 5 வீடுகள் இல்லை. ஒரு ஊசிமுனை நிலங்கூட பாண்டவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என துரியோதனன் கூறுகிறான். அந்த வகையில் போருக்கான அறைகூவல் அழைப்பு அப்பொழுதே விடுக்கப்பட்டு விட்டது. அதன் பின்னர் நடந்த மகாபாரத போரில் பாண்டவர்கள் ஐவரும் ஸ்ரீ கிருஷ்ணரும் காப்பாற்றப்படுகிறார்கள். கௌரவர்கள் தரப்பில் மூவர் மாத்திரமே எஞ்சுகிறார்கள். இத்தனை பேரழிவுகளும் அவலங்களும் நிறைந்த போர் நடந்தது வெறும் ஐந்தே ஐந்து வீடுகளுக்காக. அடுத்து ராமாயணம். போர்க்களத்தில் ராவணன் நிராயுதபாணியாகி நிற்கிறான். அவனை பார்த்த ஸ்ரீராமர் இன்று போய் போர்க்கு நாளை வா என்கிறார். ராவணன் இலங்கை மீண்டான். ஆனால் மீண்டும் வந்து போர் செய்தான், மாண்டான். அன்று ஸ்ரீராமர் காட்டிய கருணையை அவன் கருத்திற்கொள்ளவில்லை. கருத்திற்கொண்டிருந்தால் அதனுடன் ராமாயணம் முற்று பெற்றிருக்கும். இதுவெல்லாம் உணர்த்துவது ஒன்றே ஒன்றுதான். நாம் யாருக்கு என்ன நன்மை செய்தாலும் அவர்கள் தங்களுடைய இயல்புகளிலிருந்து பொதுவாக மாறிவர மாட்டார்கள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்கிறார் திருவள்ளுவர். அது இந்த சூழ்நிலையில் பொருந்தி வருமா? டாக்டர் மு. வரதராசனார் கூறுகிறார், இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணும்படியாக அவர்க்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். நமக்கு துன்பம் செய்பவருக்கு கூட நன்மை செய்வது தெய்வத்தின் இயல்பு. அதனை கந்தபுராணத்தில், ராமாயணத்தில், மகாபாரதத்தில் நாம் காண்கிறோம். எனினும் அவர்கள் தமது நிலைப்பாடுகளிலிருந்து இறுதி வரை மாறவில்லை, திருந்தவில்லை. இங்கே வள்ளுவர் கூற விளைகின்ற பண்பை நாம் இலக்கியங்களில் பார்க்கிறோம். பொதுவாக தெய்வங்களான முருகன், கிருஷ்ணர், ராமன் போன்றோர் அதனையே கையாண்டுள்ளார்கள். அவர்களுள் முருகன் சூரபன்மனுக்கு நல்லறிவு புகட்ட எண்ணினார். எனினும் அது முடியவில்லை.
ஸ்ரீ கிருஷ்ணரோ தூது சென்று போரை தடுக்க முயன்றார். அதுவும் முடியவில்லை. ஸ்ரீராமனோ நிராயுதபாணியாக நின்ற ராவணனை மன்னித்து அவன் உயிர் பிழைக்க உதவினார். ஆனால் அதுவும் இறுதியில் வெற்றியாக முடியவில்லை. எனவே இவையெல்லாம் நமக்கு உணர்த்துவன என்ன? அதற்கு வள்ளுவரே விடை தருகிறார். இது தெரிந்து செயல்வகை என்ற அதிகாரத்தில் இடம்பெறும் 469வது திருக்குறள். நன்று ஆற்றலுளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்தாற்றாக் கடை. அதாவது அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவர்க்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறுண்டாகும் என்கிறார் டாக்டர் மு. வரதராசனார். எனவே நாம் வள்ளுவரது இந்த இரண்டு குறள்களையும் பொருத்தி பார்க்கின்ற போது நமக்கு ஒரு உண்மை புலப்படும். இன்னா செய்யாமை அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுவது இன்னா செய்தார்க்கும் நன்மையே ஆற்றுக. அப்பொழுதுதான் நாம் இன்னா செய்யாமையிலிருந்து விடுபட முடியும். அதனினும் மிக முக்கியமாக அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிட வேண்டும். இதுவும் மிக முக்கியமானது. இது உயர்ந்த ஒழுக்கம்தான். ஆனால் தற்கால உளவியல் கூறுவதென்ன? தீமை செய்தவர்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் நன்மை செய்தாலும் அவர்கள் தங்களுடைய குணத்திலிருந்து மாறப்போவதில்லை. அதாவது நாம் செய்யும் நன்மையை உணர முடியாதவர்கள் அதனால் பயன்பெறப் போவதில்லை. எனவே அவர்கள் தமது செயல்களை நிறுத்த மாட்டார்கள் என்கின்றனர் உளவியல் அறிஞர். பொதுவாக நமது நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், நமக்கு வேண்டியவர்கள், நம்முடன் கூட பணியாற்றுபவர்கள் என்போர் இவ்வாறு நமக்கு தீமை செய்கின்றார்கள் என்று தெரிந்த போதும் பல வேளைகளில் நாம் நிர்பந்திக்கப்படுகிறோம் நன்மை செய்வதற்கு. எனவே நாம் செய்கின்ற நன்மையை கூட அவர்கள் மறந்து விடுவார்கள். இதனால் இழப்பு நமக்குத்தான். நம்முடைய பொருள், நேரம், நற்பெயர் போன்றவை களங்கப்படும், இழக்கப்படும். எனில் நாம் தொடர்ந்தும் அவ்வாறே நன்மையே செய்து கொண்டிருக்க வேண்டுமா? இல்லை. வள்ளுவர் அதனை கூறவில்லை. அதனால்தான் தெரிந்து செயல்வகை என்னும் அதிகாரத்தில் நன்று ஆற்றலுளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்த ஆற்றாக்கடை என்கிறார். அதாவது அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவர்க்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறுண்டாகும். இங்கே வள்ளுவர் முரண்படவில்லை. வள்ளுவர் கூற வருவதெல்லாம் இன்னா செய்யாமை என்பதே. அந்த இன்னா செய்யாமை கூட அவரவர் பண்பறிந்து ஆற்றும் போதே அது நன்மையாகும். இல்லாவிட்டால் அது கூட துன்பம் விளைவிப்பதாகவே அமையும். நாம் நமது நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கிறோம். சிலர் கடன் கேட்பார்கள் அல்லது கடன் பெறுவார்கள். அவர்கள் அநேகமாக அந்த கடனை திருப்பி கொடாதவர்களாக இருப்பார்கள். கடன் கொடுக்கின்றவர் எப்பொழுது கடனை இல்லை என்கிறாரோ அப்பொழுது தொடக்கம் அவருடன் முரண்படுவார்கள். தமது சூழ்நிலைகளை கூறுவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார்கள். இது தனியே கடன் கொடுப்பவருக்கு மட்டுமல்ல, பல குடும்பங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டிக்கின்ற போதும் அல்லது பிள்ளைகள் தமது பெற்றோருக்கு உதவுகின்ற போதும் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. சுற்றம் சூழலுடன் அவ்வாறே நமது சுற்றத்தவர்களுக்கு நாம் உதவுகின்ற போது அவர்கள் அவரவர் பண்பறிந்து ஆற்ற வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் நம்மை பயன்படுத்தி கொண்டு விடுவார்கள். நன்மை செய்கின்ற பலர் புலம்புவதை பார்த்திருக்கிறோம். நாம் எவ்வளவோ நன்மை செய்தோம், ஆனால் அவர்கள் நன்றி மறந்து விட்டார்கள். நாம் சமுதாயத்திற்கு தொண்டாற்றினோம், சமுதாயம் எம்மை மறந்து விட்டது. நாம் நாட்டிற்கு பணியாற்றினோம், அதனை நாடு மறந்து விட்டது என்று பலவாறு புலம்பல்களை நாம் கேட்டிருக்கிறோம். பலர் இதன் காரணமாக நன்மை மீதான நம்பிக்கையையே இழந்து விடுவதனையும் காண்கிறோம். இதனாலேயே பலர் உலகம் தற்போது கெட்டுவிட்டது, இளைஞர்கள் தற்போது கெட்டுவிட்டார்கள் என்றெல்லாம் கூறுவதனை கேட்கிறோம். உண்மையில் அவ்வாறு இல்லை. உலகம் தனது நிலைக்கேற்பவே இருக்கிறது. மக்கள் தம் நிலைக்கேற்பவே வாழ்கின்றார்கள். ஒருவர் நன்மை செய்யாவிட்டாலும் கூட இந்த உலகம் தொடர்ந்தும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. எனவே உலகத்தில் நன்மைக்கு தற்பொழுதும் இடமுண்டு. நாம் தான் புத்திசாலித்தனமாக செயற்பட வேண்டும். அதனாலேயே முதலில் நன்று ஆற்றலுளும் தவறொன்று அவரவர் பண்பறிந்த ஆற்றாக்கடை என்ற வள்ளுவனின் வாக்கியங்களை மனங்கொண்டு இன்னா செய்தாரை ஒறுக்க அவர் நாண நன்னயம் செய்துவிட வேண்டும். அதற்கும் நமது இதிகாச புராணங்களே வழிகாட்டுவதைக் காண்கிறோம். முருகன் சூரபன்மனை தனது வேலால் பிளந்தார். அப்பொழுது அவன் சேவலும் மயிலுமாகி கொடியிலும் முருகனது வாகனமும் ஆகினான். அவன் பெற்ற பேறு உயர்ந்தது. அதேபோல மகாபாரதத்தின் முடிவிலே வரும் ஆச்சரியங்கள் ஒன்று, துரியோதனனும் சொர்க்கமே சென்றான். அதேபோல இராமாயணத்தில் ராவணனும் கும்பகர்ணனும் இரு சகோதரர்கள். அவர்கள் ஸ்ரீ வைகுந்தத்தில் துவாரபாலகர்களாக இருந்தவர்கள்.
இறைவனை அடைவதற்கு அவனை எதிர்த்து மூன்று பிறவியில் முத்தியடையலாம் என்ற வரம் பெற்று இறைவனை எதிர்த்தவர்கள். இறைவன் அவரவருக்கு அவரவர் வழியிலேயே நன்மை செய்தார். அவர்களை அழித்ததன் மூலம் அவர்களுக்கு முத்திப்பேற்றையும் சொர்க்கத்தையும் வழங்கினார். இதனாலேயே குருஷேத்திரத்தில் மனம் சோர்ந்து நின்ற அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நீ போரிடாவிட்டாலும் இந்த யுத்தம் நடக்கும். துரியோதனனோ கௌரவர்களோ மனம் மாறப்போவதில்லை. எனவே நீ மனந்தளராமல் போர் செய் என்கிறார். அதுவே நீ அவர்களுக்கு செய்யும் நன்மை என்பதனை உணர்த்துகிறார். ஆழ்ந்து நோக்கின் வள்ளுவர் கூறும் அதே தத்துவத்தையே இதிகாசங்களும் புராணங்களும் நமக்கு உணர்த்துகின்றன. எனவே வள்ளுவனை ஆழக் கற்பது அவசியமாகும். இன்னா செய்யாமை என்பதனை கடைப்பிடித்தல் அவசியம். அதற்கு நன்மை செய்ய வேண்டும். அதற்கு முதலாக நாம் யாருக்கு நன்மை செய்கின்றோம் என்பதனை உணர்ந்து ஞானத்துடன் நன்மை செய்கின்ற போதே அது அவருக்கு நன்மையானதாக அமையும். நன்றி, வணக்கம்.
இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும். ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.